தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் தீயணைப்பு நிலையம் அருகே பழைய சினிமா தியேட்டர் பின்புறம் விவசாய நிலம் மற்றும் குடியிருப்பு பகுதிக்கு அருகே வாய்க்காலில் மாடு ஒன்று சிக்கிவிட்டது. அதை மேலே மீட்க முடியவில்லை என்று மாட்டின் உரிமையாளர் நிலையத்துக்கு நேரடியாக வந்தார். சுமார் ஆறு மணி அளவில் மேய்ச்சலுக்கு கூட்டி சென்ற மாடு ஒன்று மேய்ந்து கொண்டிருக்கும் போது தவறுதலாக வழுவி வாய்க்கால் பகுதியில் மாட்டிக்கொண்டது. அந்த விவசாயி மாட்டின் மீது கயிறை கட்டி மேலே இழுப்பதற்கு எவ்வளவோ முயற்சி செய்தும் அவரால் முடியவில்லை. அருகில் உள்ளவர்களை அழைத்தும் அவரால் முடியவில்லை. மாடு கடுகளவு கூட அசையவில்லை. பின்னர் நேரடியாக நிலையத்துக்கு வந்து தகவல் கூறினார். நமது குழு குழுவினர் சென்று மாட்டு உரிமையாளர் கட்டியிருந்த கயிறை அப்புறப்படுத்திவிட்டு நம் துறையின் கயிறை முடிச்சினை போட்டு அனைவரும் கயிறை கட்டி அதை மேலே இழுத்தார்கள். மேலே இழுத்தவுடன் மாடு சிறிது நேரம் அமைதியாக உட்கார்ந்து இருந்தது. பின்னர் மாட்டின் உரிமையாளர் மாட்டை தட்டி கொடுத்து மேலே எழுப்பினார்.